திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எந்தைபிரான் திருநாவுக்கரசு பெருமான் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் 10வது திருப்பதிகம். தலம் திருப்பந்தணைநல்லூர், பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். நோதங்கம் இல்லாதார் நாகம் பூண்டார், நூல் பூண்டார், நூல் மேல் ஓராமை பூண்டார், பேய் தங்கு நீள்காட்டில் நட்டம் ஆடி, பிறை சூடும் சடை மேல் ஓர் புனலும் சூடி, ஆ தங்கு பைங்குழலாள் பாகம் கொண்டார், அனல் கொண்டார், அந்திவாய் வண்ணம் கொண்டார், பாதம் கம் நீரேற்றார், பைங்கண் ஏற்றார், பலியேற்றார் பந்தனை நல்லூராரே. காடலால் கருதாதார் கடல் நஞ்சுண்டார், களிற்றுரிவை மெய் போர்த்தார் கனலது ஆக, ஓடலால் கருதாதார் ஒற்றியூரார், உறு பிணியும் செறுபகையும் ஒற்றை கண்ணால் பீடுலாம் தனை செய்வார் குழலும் ஓங்க, பீடுலாம் தனை செய்வார் பிடவம் மொந்தை குடமுழவும் கொடுகொட்டி குழலும் ஓங்க, பாடலார் ஆடலார் பைங்கண் ஏற்றார், பலியேற்றார் பந்தனை நல்லூராரே. பூதப்படை உடையார் பொங்கு நூலார், புலித்தோளுடையினார் போரேற்றினார், வேதத்தொழிலார் விரும்ப நின்றார், விரிசடை மேல் வெண்திங்கள் கண்ணி சூடி, ஓதத்து ஒலி கடல்வாய் நஞ்சம் உண்டார், உம்பரோடு அம்பொன்னுலகம் ஆண்டு, பாதத்தொடு கழலார் பைங்கண் ஏற்றார், பலியேற்றார் பந்தனை நல்லூராரே. நீருலாம் சடைமுடி மேல் திங்கள் ஏற்றார், நெருப்பேற்றார் அங்கையில் நிறையும் ஏற்றார், ஊரெலாம் பலியேற்றார் அரவம் ஏற்றார், ஒலிகடல்வாய் நஞ்சம் மீடற்றில் ஏற்றார், வாருளாம் முலைமடவாள் பாகம் ஏற்றார், மழு ஏற்றார் மான்மறிவோர் கையில் ஏற்றார், பாருளாம் புகழேற்றார் பைங்கண் ஏற்றார், பலியேற்றார் பந்தனை நல்லூராரே. தொண்டர் தொழுது ஏத்தும் சோதி ஏற்றார், துளங்காமணி முடியார் தூய நீற்றார், இண்டை சடை முடியார் ஈமம் சூழ்ந்த இடுப்பின காட்டாடலார் ஏமம் தோறும் அண்டத்துக்கு அப்புறத்தார் ஆதியானார். அருக்கனாய் ஆரழலாய் அடியார் மேலை பண்டை வினை அறுப்பார்; பைங்கண் ஏற்றார்; பலியேற்றார் பந்தனை நல்லூராரே. கடமண்ணு களியானை உரிவை போர்த்தார்; காணப்பேர் காதலார் காதல் செய்து மடமண்ணும் அடியார் தம் மனத்தின் உள்ளார். மானுரி தோள் மிசை தோளார் மங்கை காண நடமண்ணி ஆடுவார் நாகம் பூண்டார். நாள்மறையோடாரங்கம் நவின்ற நாவார் நவின்ற நாவார். படமண்ணு திருமுடியார் பைங்கண் ஏற்றார்; பலியேற்றார் பந்தனை நல்லூராரே. முற்றாமதி சடையார் வரார் முற்றாமதி சடையார் முற்றாமதி சடையார் மூவரானார்; மூவுலகும் ஏத்தும் முதல்வரானார். கற்றார் பரவும் கழலார் திங்கள் கங்கையாள் காதலார் காம்பே தோழி. பற்றாகும் பாகத்தார் பால்வெண்ணீற்றார்; பான்மையால் ஊழி உலகம் மானார். பற்றார் அதில் எரித்தார் பைங்கண் ஏற்றார்; பலியேற்றார் பந்தனை நல்லூராரே. கண்ணமரும் நெற்றியார் காட்டார் நாட்டார்; கணமழுவாள் கொண்டது ஓர் கையார் சென்னி. பெண்ணமரும் சடைமுடியார் பேரொன்றில்லார்; பிறப்பிலார் இறப்பிலார் பிணியொன்றிலார். மன்னவரும் வானவரும் மற்றையோரும் மறையவரும் வந்தெதிரே வணங்கி ஏத்த பண்ணமரும் பாடலார் பைங்கண் ஏற்றார்; பலியேற்றார் பந்தனை நல்லூராரே. ஏரேறி ஏழுலகும் ஏத்த நின்றார்; இமையவர்கள் எப்பொழுதும் இறைஞ்ச நின்றார். நீரேறு மேனியார் நீலம் உண்டார்; நெருப்புண்டார் அங்கை அனலும் உண்டார். ஆரேறு சென்னியார் ஆனஞ்சாடி அனல் உமிழும் ஐவாய் அரவும் மார்த்தார். பாரேறு வெண்தலையார் பைங்கண் ஏற்றார்; பலியேற்றார் பந்தனை நல்லூராரே. கல்லூர் கடி மதில்கள் மூன்றும் எய்தார்; காரோணம் காதலார் காதல் செய்து நல்லூரார் ஞானத்தார் ஞானம் மானார். நாள்மறையோடாரங்கம் நவின்ற நாவார்.
மண்ணூர் மணிமலையின் மேலிருந்து வாளரக்கர் கோன் தலையை மாளச் செற்று பல்லூர் பலிதிரிவார் பைங்கண் ஏற்றார் பலியேற்றார் பந்தனை நல்லூராரே. திருச்சிற்றம்பலம். அம்மை காம்பண்ண தோழியம்மை உடனுறை சுவாமி பசுபதீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.